வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் இந்து மத பண்பாட்டுடன் இணைந்த மரச்செதுக்கல் வாகனங்கள் பற்றி பார்க்க போகின்றோம். மரச்செதுக்கல் வாகனங்கள் என்றால் என்ன என்று பார்த்தால், இந்து சமய கோவில் திருவிழாக்களின் போது, அதாவது உற்சவ நாட்களின் போது தெய்வங்களை சுற்று பிரகாரத்தில் வீதி உலா கொண்டு வருவதற்காக மரத்தாலான வாகனங்களை பயன்படுத்துவார்கள். திருவிழா காலத்தில் அந்தந்த நாளுக்குரிய சிறப்பு பெற்ற வாகனங்கள் வீதியுலாவின் போது உபயோகப்படுத்துவார்கள். இந்து சமயத்தில் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் தனித்த வாகனங்கள் உள்ளது. இவை விலங்குருக்களாகவோ பறவை உருக்களாகவோ காணப்படும். இந்த வாகனங்களை செய்யும் போது பெரும்பகுதி மரத்தினால் நிர்மாணிக்கப்படுவதனால் இதனை மர வாகனம் என அழைப்பார்கள். இவை கோயிலின் அதற்கென கட்டப்பட்ட வாகன மண்டபத்தில் வைக்கப்பட்டிருக்கும். இந்த வாகனங்கள் மரத்தினால் செதுக்கப்பட்டு அழகிய வர்ணமிடப்படும். இதனை அலங்கரிப்பதற்கு பாரம்பரிய அலங்காரங்கள், குறிப்பாக மலர் அலங்காரங்களை உபயோகப்படுத்துவார்கள். இந்த மர வாகனங்களின் வரலாற்று பின்னணியை பார்ப்போமானால், இந்து ஆலயங்களில் மர வாகனங்கள் வரலாற்றிலே சங்ககாலம் முதல் பயன்பாட்டில் இருந்துள்ளது. ஆனால் இவை மரத்தில் செய்யப்பட்டதனால் இவை எளிதில் அழிவடைந்து விட்டன. ஆனாலும் இந்த மர வாகனங்கள் இருந்தமைக்கான ஆதாரங்கள் பல இலக்கிய நூல்களிலிருந்து அறியக்கூடியதாக உள்ளது. உதாரணமாக மணிமேகலை என்னும் இலக்கிய நூலில் மரத்தாலும் மற்றும் யானைத்தந்தம், களிமண் போன்ற ஊடகங்களினாலும் தெய்வ உருவங்கள் செய்யப்பட்டதாக அதிலுள்ள பாடல் ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதைவிட புறநானூற்று நூலில் தச்சன் தேர் செய்வது பற்றிய குறிப்பும் பரிபாடலில் மரப்பதுமைகள் பற்றிய குறிப்பும் காணப்படுகின்றது. இதுபோன்று மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை போன்ற பழமையான இலக்கிய நூல்களிலும் இந்து மதத்துடன் தொடர்பான செதுக்கல்கள், உருவம் வரைதல், வர்ணம் தீட்டல், அலங்கார வேலைப்பாடுகள் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அறிஞர்களின் கூற்றுப்படி பல்லவர் காலத்திலும் சோழர் காலத்திலும் இந்த மரவாகனங்கள் செய்யும் கலை பெருமளவு வளர்ச்சியடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இன்று பெரும்பான்மையான கோயில்களில் உள்ள வாகனங்கள் நானூறு ஆண்டுகளுக்கு உள்ளாக செய்யப்பட்டவையாகவே காணப்படுகின்றது. தொடக்க காலத்தில் இந்த இறை வாகனங்கள் மரத்தினால் செய்யப்பட்டிருந்தாலும் பிற்பட்ட காலங்களில் இயற்கை சீற்றத்திலிருந்து பாதுகாக்க மர வாகனங்களின் மீது உலோகத்தகடுகளும் சேர்க்கப்பட்டிருந்தன. தற்காலத்தில் இவை முழுவதும் உலோகத்தினாலும் செய்யப்பட்டு வருகின்றது. இந்த மரச்சிற்ப வாகனங்கள் செய்வதற்கு இலுப்பை, வேங்கை, தேக்கு, மகிழம், வாகை, சந்தனம், மருது ஆகிய மரங்கள் பயன்படுத்தப்படுகின்றது. இந்த மர வாகனங்கள் செய்வதற்கு விலங்குருவங்களும் பறவை உருவங்களுமே பயன்படுத்தப்படுகின்றது. விலங்குருவங்களாக யானை, சிங்கம், புலி, குதிரை, எலி, காளை, கருடன் போன்றனவும் பறவை உருவங்களாக மயில், அன்னம் போன்ற வாகனங்களையும் குறிப்பிடலாம். இவ்வாறு இந்த வாகனங்கள் பெரும்பாலும் விலங்கு உருவங்களாகவும் பறவை உருவங்களாகவும் செய்யப்பட்டிருப்பினும் பல விலங்குகளின் சேர்க்கையால் உருவான யாளி மற்றும் பெண்ணின் தலையும் பசுவின் உடலையும் கொண்ட காமதேனு போன்ற கற்பனை உருவங்களும் வாகனங்களாக காணப்படுகின்றன. அடுத்து மாணவர்களே, இந்த வாகனங்களை முக்கியமாக இரண்டு வகையாக பிரிக்கலாம். முதலாவது வடம் எனப்படும் கயிற்றால் இழுத்துச் செல்லப்படும் வாகனங்கள். இரண்டாவது மனிதர்களால் தூக்கிச் செல்லப்படும் வாகனங்கள். முதலாவதாக கூறப்பட்ட வடம் எனப்படும் கயிற்றால் இழுத்துச் செல்லப்படும் வாகனங்களுக்கு உதாரணமாக தேர், மஞ்சம், கைலாச வாகனம், சப்பரம் என்பவற்றை குறிப்பிடலாம். இரண்டாவது வகைக்குரிய மனிதர்களால் தூக்கிச் செல்லும் வாகனங்களில் உதாரணமாக சிங்க வாகனம், நாகவாகனம், அன்ன வாகனம், எலி வாகனம், மயில் வாகனம், குதிரை வாகனம் ஆகியன காணப்படுகின்றன. அடுத்து நாம் இலங்கையில் தற்போது காணப்படும் சிறப்பான சில மர வாகனங்கள் பற்றி பார்க்க போகின்றோம். முதலில் தூக்கிச் செல்லும் வாகனங்களிடையே இலங்கையில் காணப்படும் பழமையான இரு வாகனங்களான சிங்க வாகனம் மற்றும் குதிரை வாகனம் பற்றி பார்ப்போம். முதலாவதாக இந்த சிங்க வாகனத்தை பாருங்கள். இதனை யாழ்ப்பாணத்தில் உள்ள Moolai என்னும் ஊரில் அமைந்துள்ள சித்தி விநாயகர் கோயிலில் காணலாம். இருபதாம் நூற்றாண்டுக்குரிய இந்த சிங்க வாகனத்தினை யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த சின்னட்டியார் ஆசாரி என்பவர் அழகுற இதனை நிர்மாணித்துள்ளார். இந்த சிங்க வாகனத்தினுடைய கலை பண்புகளை பார்ப்போமானால் இது ஒரு மோடிப்படுத்தப்பட்ட உருவமாக காணப்படுகின்றது. அதாவது உண்மையான சிங்கத்தின் உருவத்தினைப் போல் வடிவமைக்காது சிங்கத்தின் உருவத்தினை அலங்காரத்தன்மையுடனும் அதற்குரிய குண இயல்புகளை வெளிப்படுத்தும் வகையிலும் வடிவமைத்துள்ளார். மிகவும் நுட்பமான முறையில் செதுக்கப்பட்டுள்ள இந்த சிங்க வாகனத்தை அவதானிப்போமானால் சிங்கத்துடைய சீற்றத்தை அல்லது கோபத்தினை வெளிப்படுத்தி காட்டும்படியாக அதன் கண்களை துருத்தி கொண்டிருக்கும் உருட்டு விழிகளாகவும் அதன் திறந்த வாயில் சிவந்த முரசையும் அதனுடைய சிறிதும் பெரிதுமான கோரமான அந்த பல்வரிசையையும் காட்டுவதன் மூலம் பார்ப்போரை பயமுறுத்தும் வண்ணம் அழகாக செதுக்கியுள்ளார். இதைவிட சிங்கத்துக்குரிய ராஜ கம்பீரத்தை காட்டும் வகையில் நிமிர்ந்த தலைக்கு சமாந்தரமாக வளைந்தெழுந்து வில் போன்று நிற்கும்படியான அதன் வாளையும் நிர்மாணித்துள்ளார். இதைவிட சிங்கத்தின் கழுத்தில் அடுக்கடுக்காக மாலைகள், பதக்கங்கள் என்பவற்றுடன் பூ அலங்காரமும் இடப்பட்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளதனை அவதானிக்கலாம். இவற்றிலே சிறப்பான ஒரு அலங்கார நுட்ப முறையாக இருப்பது சிங்கத்தில் உள்ள புடைப்பலங்காரங்களிலே கண்ணாடி இழையங்களை வைத்து தைக்கப்பட்டுள்ளமையாகும். அந்த கண்ணாடி துண்டுகளில் ஒளிபட்டு தெரிக்கும் போது ஒரு விண்ணுலக பாங்கை அது கொடுப்பதாக தெரிகின்றது.
இதுவே இந்த மூளாய் சித்தி விநாயகர் ஆலய சிங்கத்தின் கலை சிறப்பு ஆகும். அடுத்து நாம் குதிரை வாகனம் ஒன்றை பார்ப்போம். இந்த குதிரை வாகனத்தினை நீங்கள் யாழ்ப்பாணம் கந்தசாமி கோயிலில் காணலாம். இதனை செதுக்கி நிர்மாணித்தவர் இந்தியாவைச் சேர்ந்த திருவிடைமருதூர் கோவிந்தசாமி ஆசாரி ஆவார். இந்த குதிரை வாகனமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு காலப்பகுதியில் இவரால் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. குதிரை வாகனத்தின் கலைப்பண்புகளை பார்ப்போமானால் இது நேர்முகத்தன்மையுடையதாக உள்ளது. இந்த குதிரையானது யுத்தம் ஒன்றுக்கு பாய்ந்து செல்லும் தோரணையில் அதன் முகபாவம், அசைவு என்பன வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் குதிரையின் ஆக்ரோசம், கம்பீரம் மற்றும் அதற் அதற்கே உரிய மிடுக்கான தன்மை போன்ற உணர்வு வெளிப்பாட்டை சிற்பி சிறப்பாக வெளிப்படுத்தியுள்ளார். வீதியுலா வரும்போது குதிரை பாய்ந்து செல்வதைப் போல் முன்னும் பின்னும் அசைப்பதற்கு ஏற்றபடியாக அதனை சிற்பி வடிவமைத்துள்ளார். இவ்வாறான அசைவினை ஏற்படுத்துவதற்கு சிற்பி குதிரையின் உடற்பாரத்தினை அதன் பிற்பகுதியில் அதிகமாக வைத்து நிர்மாணித்துள்ளார். இதனால் குதிரையை பின்னாலிருந்து அசைக்கும் போது குதிரை இலகுவாக அசையக்கூடியதாக இருக்கும். இது சிற்பியின் தொழில்நுட்ப திறனையும் எடுத்து காட்டுகின்றது. இவ்வாறு பல சிறப்பியல்புகளை கொண்டதாக இந்த நல்லூர் ஆலய குதிரை வாகனம் காணப்படுகின்றது. சரி மாணவர்களே, அடுத்து நாம் இழுத்துச் செல்லும் வாகனங்களில் இலங்கையில் உள்ள சிறப்பான தேர் மற்றும் மஞ்சம் பற்றி பார்க்க போகின்றோம். முதலில் நாம் தேர் பற்றி சில விடயங்களை பார்ப்போம். இந்து ஆலயங்களிலே தேர் திருவிழா அல்லது தேரோட்டம் என்பது மிகவும் சிறப்பானதொன்றாகும். இந்த தேரினை அவதானித்தீர்களானால் இவை மூன்று பகுதிகளை கொண்டதாக காணப்படுகின்றது. அதாவது கீழ்ப்பகுதி, நடுப்பகுதி, மேல் பகுதி என மூன்று பகுதிகளை கொண்டது. கீழ்ப்பகுதியில் சக்கரங்களுக்கு மேல் அடுக்கடுக்காக சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கும். இங்கே கடவுள் உருவங்களும் விலங்கு உருவங்களும் பறவை உருவங்கள், பூதங்கள் மற்றும் மலர் அலங்காரங்களான தாமரை அலங்காரம், பலாப்பெத்தி அலங்காரம் என்பனவும் செதுக்கப்பட்டிருக்கும். தேரின் நடுப்பகுதியில் தான் கடவுளை வைக்கும் பீடம் காணப்படுகின்றது. இப்பகுதியினை தேவாசனம் என அழைப்பார்கள். தேவாசன பகுதியையும் மேற்பகுதியையும் இணைக்கும் தூண்களை பவளக்கால்கள் என அழைப்பார்கள். தேரின் மேற்பாகத்தினை விமானம் என அழைப்பார்கள். தேரின் மேற்பகுதியானது வட்ட வடிவில் அமைக்கப்படும். நடுப்பகுதியில் ஆரம்பிக்கும் வட்டத்தின் சுற்றளவு அதிகமாகவும் அது மேலே செல்ல செல்ல குறைவடைந்து ஒடுங்கிச் சென்று முடிவடையும். முடிவில் கலசம் அமைக்கப்படும். இதுவே தேரின் பகுதியாகும். இதைவிட இந்த தேர்கள் இரண்டு வகையாக காணப்படுகின்றன. முதலாவது மூலத்தேர், இரண்டாவது கட்டுத்தேர் என இருவகைப்படும். இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்னவென்றால், மூலத்தேர் என்பது அதன் கீழிருந்து மேல் வரைக்கும் ஒட்டுமொத்தமாக நிரந்தரமாகவே அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் கட்டுத்தேர் என்பது அதன் கீழ்ப்புறத்தை மட்டுமே உடையதாக காணப்படும். நடுப்பாகம் மேற்பாகம் என்பன தேரோட்டத்தின் போது மட்டுமே தற்காலிகமாக கட்டப்படும். இதனாலே தான் இதற்கு கட்டுத்தேர் என அழைக்கப்படுகின்றது. இவ்வாறான கட்டுத்தேர்களின் மேற்பாகமானது தேர் திருவிழாவிற்கு முதல் பல வர்ண துணிகளினால் சுற்றி கட்டி அதில் கொடிகள் கொண்டு அலங்கரிப்பர். இதேபோல் மூலத்தேர்களின் மேற்பக்கம் மரச்சட்டங்களினால் நிரந்தரமாக அமைக்கப்படும். இவற்றில் சிற்ப வேலைப்பாடுகளோ அலங்கரிப்பு வேலைப்பாடுகளோ இருப்பது குறைவு. ஆனால் இரண்டு வகை தேர்களுக்கும் வேறுபாடற்ற பகுதியாக இருப்பது அவற்றின் அடிப்பகுதி அல்லது கீழ்ப்பகுதியாகும். தேரில் தெளிவாக பார்க்கக்கூடிய பகுதியாக இருப்பதும் இந்த கீழ்ப்பகுதி மட்டுமே ஆகும். எனவேதான் தேரினுடைய கீழ்ப்பகுதியில் கலை வேலைப்பாடுகள் அதிகளவில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். இவ்வாறு தேரில் கலநயமிக்க ஒரு பகுதியான இந்த கீழ்ப்பாகத்தை பார்த்தீர்களானால் இங்கு புராணக் கதைகள், கடவுள் விக்கிரகங்கள், ஜாலிகள், அன்னங்கள், பூத உருவங்களின் வரிசை அல்லது குள்ள உருவங்களின் வரிசை என்பன அமைக்கப்பட்டிருப்பதுடன் கண்ணை கவரும் அலங்கார வடிவங்களும் அமைக்கப்பட்டு இந்த கீழ்ப்பகுதி சிறப்புற நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். இதிலுள்ள சிற்பங்கள் எட்டு அங்குலம் அல்லது இரண்டரை அடி உயரம் வரை அமைந்துள்ளன. அச்சுப்பகுதியில் கடவுளர்கள், பூதகணங்கள் ஆகியோரின் உருவங்கள் வைக்கப்பட்டுள்ளன. அவர்கள் தேரின் பாதுகாவலர்களாக கருதப்படுகின்றனர். தேரின் பீடத்தில் நாட்டிய பெண்கள், இசைக்கருவிகளை மீட்போர், தேவர்கள், துவாரபாலகர்கள், கஜலட்சுமி ஆகியவற்றின் உருவங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. முற்காலத்தில் இந்த மரத்தேர்களின் அடிப்படையில்தான் கல் தேர்கள் என்னும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட கல் ரதங்கள் பல்லவர்களால் மாமல்லபுரத்தில் அமைக்கப்பட்டன. எம்மால் பழங்காலத்தில் அமைக்கப்பட்ட தேர்களை இப்போது காண முடியவில்லை. இருப்பினும் சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்றவற்றிலும் தேர்கள் அக்காலத்தில் இருந்தமைக்கான செய்திகள் உள்ளன. அவை பொற்தேர், நெடுந்தேர், கொடித்தேர், அணிகொள்தேர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு சிறப்பு பொருந்திய தேர்களின் வரிசையில் இலங்கையில் மட்டக்களப்பில் உள்ள கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள சித்திரத்தேர் சிறப்பானதாகும். இத்தேரானது ஒரு கட்டுத்தேராகும். பல நூற்றாண்டுகளை கடந்த இத்தேரானது இலங்கையின் காலத்தால் முற்பட்ட மரச்செதுக்கு பாரம்பரியத்தினை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக உள்ளது. தருமசிங்கன் என்னும் மன்னன் சோழ சிற்பிகளை இந்தியாவிலிருந்து வரவழைத்து மூன்று தேர்களை செய்வித்ததாக மட்டக்களப்பு மான்மியம் கூறுகின்றது. தற்போது இங்கு இரண்டு தேர்கள் மாத்திரமே காணப்படுகின்றது. இவற்றில் சிவனுக்குரிய தேரே அதிக பழமை வாய்ந்ததாக உள்ளது. இங்கு நடைபெறும் தேரோட்ட நிகழ்வானது இந்தியாவிலுள்ள ஒரிசாவின் பூரி ஜெகநாதர் ஆலய தேரோட்ட நிகழ்வை ஒத்ததாக கூறப்படுகின்றது. அடுத்து நாம் தேரை போன்று இழுத்துச் செல்லப்படும் வாகனமாகிய மஞ்சம் பற்றி பார்க்க போகின்றோம். மஞ்சமானது தேரை போன்று அதனை ஒத்ததாகவே காணப்படினும் தேருக்கும் மஞ்சத்திற்கும் இடையே வேறுபாடும் ஒன்று காணப்படுகின்றது. அது என்னவென்றால், தேரின் மேல் பகுதியில், அதாவது கூரை பகுதியில் சிற்ப வேலைப்பாடுகள், அலங்கரிப்புகள் காணப்படாது. ஆனால் மஞ்சத்தின் மேல் பகுதியை பார்த்தீர்களானால் கோயில் கோபுரத்தின் பண்பினை ஒத்ததாக காணப்படும்.
ஒரு கோயில் கோபுரத்தினைப் போன்று விமானத்தின் அடுக்குகளினுள்ளே தெய்வ உருவங்கள், விலங்குருவங்கள், மலர்கொடி அலங்காரங்கள் என்பன செதுக்கல்களாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். இதுவே தேருக்கும் மஞ்சத்திற்கும் இடையான வித்தியாசமாகும். இதை தவிர மஞ்சமும் தேரை போன்று மேல்பகுதி, நடுப்பகுதி, கீழ்ப்பகுதி என மூன்று பகுதிகளை கொண்டது. நடுப்பகுதியில் கடவுளை வைக்கும் பீடம் காணப்படும். அதனை தேவாசனம் என்பர். தேவாசன பகுதியையும் மேற்பகுதியையும் இணைக்கும் தூண்கள் பவளக்கால்கள் எனப்படும். இந்த பவளக்கால்களுடன் சேர்ந்து வெளிப்பக்கமாக ஜாலி வடிவங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். இவை நெடுத்த தட்டையான பலகையில் செதுக்கப்பட்டிருக்கும். இந்த ஜாலி வடிவங்கள் சுற்றி வரவுள்ள ஒவ்வொரு பவளக்கால்களுடனும் சேர்த்து அமைக்கப்பட்டுள்ளது. தற்காலத்தில் காணப்படும் ஒரு சிறப்புமிக்க அழகான மஞ்சமாக இருப்பது யாழ்ப்பாணம் இணுவில் கந்தசாமி கோயிலில் காணப்படும் மஞ்சமாகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து கால பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டது. கோயிலின் மகோற்சவ நாட்களில் ஒரு நாளான மஞ்ச திருவிழாவுக்கான நாளிலேயே மஞ்சம் எனப்படும் இந்த விசேட வாகனத்தில் இறைவனை வைத்து வீதியுலா வருவார்கள். இவ்வாறு மாணவர்களே, இந்து மத பண்பாட்டுடன் இணைந்த இந்த மரச்செதுக்கல் வாகனங்கள் மூலம் இலங்கையின் காலத்தால் முற்பட்ட மரச்செதுக்கல் கலையானது எவ்வாறு சிறப்புற்று விளங்கியது என்பதையும் அவற்றின் நீண்டகால வரலாறு மற்றும் கலைத்துவ பண்புகள் பற்றியும் அறிந்து கொண்டீர்கள். ஆகவே மாணவர்களே, மர வாகனங்களின் வரலாறு, அதன் வகை, இலங்கையில் காணப்படும் சிறப்பான மர வாகனங்கள், அவற்றின் கலைத்துவ பண்புகள் பற்றி குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். சரி மாணவர்களே, மீண்டும் ஒரு பாடப்பரப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.